வணக்கம் நண்பர்களே, மனமே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். இப்போ என்னுடைய கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு கீரைன்னு சொல்லுவாங்க, பிண்ணாக்கு கீரைன்னு சொல்லுவாங்க, புண்ணாக்கு கீரைன்னு சொல்லுவாங்க. இது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா வெண்டைக்காய் மாதிரி டேஸ்ட் இருக்குங்க. ஒரு வெண்டைக்காயை எப்படி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குமோ அது மாதிரி டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இது. இது எல்லா இடத்துலையும் இருக்கும். இது மாடுங்க நிறைய விரும்பி சாப்பிடும், வெள்ளாடுங்க விரும்பி சாப்பிடும். இது முழுக்க முழுக்க ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். இந்த கீரை சாப்பிடும்போது வெண்டைக்காய் மாதிரி டேஸ்ட் இருக்கும். குடலில் இருக்கிற புண்கள் முழுவதும் ஆறும். இன்றைக்கி கேன்சர்னு சொல்கிறாங்கல்ல, எல்லா வகையான கேன்சருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மருந்துகள் இருக்குது. அது கீமோ இருக்குது, ரேடியோ தெரப்பி இருக்குது, டார்கெட் தெரப்பி இருக்குது, இப்படி இம்யூனோ தெரப்பி இருக்குது, இப்படி நிறைய தெரப்பிகள் வந்திருக்கு. ஆனால் அதோடு சேர்த்து இந்த கீரையை நீங்கள் தொடர்ந்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, முக்கியமாக தொண்டை கேன்சர், இரைப்பை கேன்சர், குடல் கேன்சர், ஆசனவாய் கேன்சர், மலவாய் கேன்சர், இது எல்லாத்துக்கும் பார்த்தா துணை மருந்தாக அற்புதமாக வேலை செய்யும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு கேன்சரே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை உடலில் எந்த இடத்துல ரணம் புண்ணே ஆகக்கூடாதுன்னு சரி சொன்னவங்க சரி, இல்லை புண்ணு ஆயிருச்சு இதை வந்து இந்த புண்ணு ஆற்றணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டேன்ப்பா புண்ணே ஆறல அப்படின்னா, பாருங்க, புண்ணே ஆறல அப்படின்னா இதை வந்து பச்சையாக சாப்பிட்லாம், வெண்டைக்காய் மாதிரி தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொல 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 கொலன்னு இருக்கும். இதை சாப்பிட்லாம், சரிங்களா? இது அந்த காலத்தில் கூட்டுக்கீரையாக செஞ்சு சாப்பிட்டு வந்தாங்க. பர இப்போ ஐயா ஐயாவை அப்படி ஜூம் பண்ணி காமிங்க, ஐயாவை காமிங்க.
புண்ணா புண்ணா குலை.
ஐயா,
ஆ
இது என்ன கீரைங்க ஐயா?
இது வந்து புண்ணா குலை, புண்ணா குலை சார்.
புண்ணா
இது குட்டி நல்லா சாப்பிடும் சார்.
குட்டி நல்லா சாப்பிடும். சரி, இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்டு காமிங்க, நான் சாப்பிட்டாலும் நீங்கள் சாப்பிட்டு காமிங்க. இப்படி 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 வாங்க, இப்படி வாங்க, சாப்பிட்டு காமிங்க. எப்படி இருக்குன்னு மக்கள் சொல்லுங்கள். நான் வெண்டைக்காய் மாதிரி இருக்குன்றேன், நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வெண்டைக்காய் மாதிரி தான் சார் இருக்குது. அது வெளு வெளுன்னு இருக்குது. அது மெண்டம்னா ம் வெண்டைக்காய் மாதிரி.
வல் வெண்டைக்காய் மாதிரி இருக்குல்ல, இது என்ன கீரைன்னு சொல்லுவீங்க?
இது நாங்கள் வந்து குளம் இந்த இந்த குட்டிக்கு வாங்கி இதைத்தான் முக்கியமாக படல் படலாக கிடக்கும் சார்.
நிறைய இருக்கும்.
நிறையா கிடக்கும், குடுல் குடுலாக.
ஆ,
கு குட்டி கட்டி நல்லா குட்டி மாறு மாற ஒத்த காம்போடு இருக்காது.
ஒத்த காம்பு கூட வைக்காது, எல்லாத்தையும் சாப்பிட்றோம்.
ம் எல்லாம் சாப்பிட்றோம்.
அதனால தான் என்னவோ தெரியல, ஆ ஆமாம், புண்ணாக்கு கீரைன்னு சொல்லுவாங்க.
புண்ணா குலை, புண்ணா குளம் நாங்கள் இந்த குலையை. ஆ ஆமாம், புண்ணாக்கீரைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், நீங்கள் புண்ணாக்குள்ளன்னு சொல்லுவீங்க.
ம் நாங்கள் புண்ணா குளம்னு சொல்லுவோம்.
அதனால தான் என்னன்னு தெரியல, ஆட்டுக்கும் மாட்டுக்கும் கேன்சரே வர்றதில்ல, குடல் புண்ணுகள் வர்றதில்ல, மலச்சிக்கல் வர்றதில்ல.
ம் ம் ம்
நீங்கள் விவசாயி இல்லைங்களா?
ஆமாம் சார். இந்த நாங்கள் இந்த இது இந்த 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 இருக்க நெ நெல் போட்டிருக்க நெல் ஒன்றும் இந்த வட்டம் சரியில்லை சார்.
அப்படி இதை பாருங்க, மஞ்சள் கசனாங்கெல்லாம் இருக்குது, மஞ்சள் கசனா கடை கூட வச்சுருக்கீங்க.
ம் ஆமாம், இந்த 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 மஞ்சள் நான் வந்து நான் தான் போட்டிருக்கேன் சார்.
அப்படிங்களா? சரி சரி சரி. எத்தனை வருஷமாக விவசாயம் செய்றீங்க?
ஆமாம், நாங்கள் சிறு சிறுந்து காட்டில் வேலைக்கு போனால் வேலைக்கு போவோம். வேலை என்ன இந்த காட்டில் தண்ணி இருக்க நேரம் இங்கே விவசாயம் பார்ப்போம்.
ஆ
தண்ணி க இந்த மழை பெஞ்சு தாத்தி இந்த வட்டம் கொஞ்சம் நல்ல மழை.
ஆ
அதுதான் சார் இப்போ தண்ணி கொஞ்சம் இருக்குது சார்.
ம் ம்
மழை மற்றவங்க பார்த்தீங்கன்னா கிணத்துல தண்ணி இருக்காது.
அது எப்படி டேஸ்ட்டாக இருக்கு?
நல்லா தான் இருக்குது சார்.
நல்லா இருக்குல்ல?
ம்.
இனிமேவது இந்த குழம்புல குழம்புல கீரை குழம்புலாம் போட்டு சேர்த்துட்டு வாங்க.
அப்படியா? இது இதுக்கு கீரையில் போட்டு சாப்பிட்லாம்.
நீங்கள் பச்சையாக சாப்பிட்றீங்க, கீரையில் சாப்பிடலாம்ல.
ஆ நாங்களாம் நான்லாம் எதுனாலும் பச்சையில் ஒடிங்க நான்லாம் நான் இது வந்து சாப்பிடுவேன் sir.
Okay, super super super.
ஆ ஆ இப்போ பச்சையில்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐயாவை சந்திக்கிற ஒரு அற்புதமான தருணம் கிடைச்சிது. ஒருவேளை இதுக்கு மேலே உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால், ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்ருக்கோம், பச்சையாக சாப்பிட்லாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை, இது சைடு எஃபெக்ட் இல்லாதது தான். நான் பரம்பரை பரம்பரையாக என்னோடய தாத்தாலாம் எனக்கு சாப்பிட்டு ப பழகி கொடுத்தாரு. இப்போ இன்றைக்கி ஐயா சாப்பிட்ருக்கு, எப்படி இருக்கு ஐயா இது?
அதெல்லாம் சார் இதில் நாங்கள் நான் சார் நீங்கள் இந்த குலை பிடிங்கி சாப்பிட்றீங்கல்ல, நான்லாம் வேலை செய்யும் போதே காட்டில் உள்ள என்ன குலை இருந்தாலும் நான் பிடிங்கி நான் சாப்பிடுவேன்.
ஆ,
ஆமாம் சார். நான் சார் இங்கே இருங்க, இவ்வளோ இவ்வளோ நாள் ஆச்சு.
அதனால் அதனால தான் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கீங்க. ஆ,
இப்போ வயசு நமக்கு இந்த அறுபதுக்கு வயசுக்கு மேலே சார், இன்னும் ஊசி நான் போடலை சார்.
சூப்பர். இன்னும் ஊசியே போடலை. ரொம்ப அற்புதம், ரொம்ப அற்புதம்.
நான் காட்டில் உள்ள காய் கனியாக கீரையாக பச்சையாகவே பிடிங்கி சாப்பிட்ருவோம் நாங்கள்லாம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமாம், இந்த கண்ணுமுடை செடி இருக்கு பாருங்க, அதை பிடுங்கி அப்படியே சாப்பிட்ருவோம்.
ஆ, ஓ
இந்த இந்த இருக்க இந்த தூதுவளை இருக்கு பாருங்க, அதுவும் பிடுங்கி அப்படியே கூட அது லேசாக முள் முள்ளாக இருக்கும், அந்த முள்ளை கிள்ளிட்டு அதை சாப்பிட்டா அதுவும் கூட முழு முழுன்னு இருக்கும், அதுவும் சாப்பிட்ருவோம் நாங்கள்.
ஆமாம், அப்படியே சாப்பிட்ரு, முள் இருக்கும். அப்படியா? சூப்பருங்க ஐயா, சூப்பர். நேர்களே, உங்களுக்கு சந்தேகம்னாக்க நீங்கள் கூகுளில் போயிட்டு புண்ணாக்கு கீரை இல்லைன்னா பிண்ணாக்கு கீரைன்னு டைப் பண்ணிங்கன்னா இதனுடைய பெனிஃபிட் எல்லாமே வரும்.
ம்
ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கீரை, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா நோய்களுக்கும் ஒரு அடித்தளமான மருந்து இது கொடுக்கலாம். சொல்லப்போனால் இது ஒரு காயகல்ப மருந்து, மிஸ் பண்ணிடாதீங்க. நான் இவரை சந்திச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவர் என்னோட சேர்த்து பார்த்தீங்கன்னா மூலிகை நிறைய சாப்பிட்ருக்குன்னு சொன்னார். அறுபது வயசுக்கு மேலாக தான் இன்னும் ஒரு ஊசி போலன்னு சொன்னார். ஏன் தெரியுமா? இது ஃபுல்லாக இவருடைய நிலம் தான். இயற்கையோடு சேர்ந்து வாழ்றாரு. இயற்கையான உணவுகள், இயற்கையான காய்கறிகள், இயற்கையான மூலிகைகளை சாப்பிடும்போது
நாங்கள் இந்த கீரை தான் சார் முக்கியமாக சாப்பிடுவோம்.
ஆ
காட்டில் உள்ள கீரை என்ன என்ன கீரைன்னு சரிதான், லேசாக போட்டு போகிற முணுக்கி ரெண்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு லேசாக இந்த இந்த கொத்துக்கிற மாதிரி சுருள சுருள கிண்டி அதைத்தான் சாப்பிட்டு நாங்களாம் நல்லா சாப்பிடுவோம்.
ம் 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 சூப்பருங்க, சூப்பர் சூப்பர்.
ஆமாம் சார்.
ரொம்ப நன்றிங்க.
ஆமாம்.
உங்களை போல் நிறைய பேர் இந்த உலகத்துக்கு இந்த மாதிரியான மூலிகை இருக்குன்னு எடுத்து சொல்லணும். ரொம்ப நன்றிங்கய்யா.
ம்
நேர்களே, ரொம்ப அற்புதமான தருணம். புண்ணாக்கு கீரைன்னு போட்டு பாருங்கள், இல்லைனா பிண்ணாக்கு கீரைன்னு போட்டு பாருங்கள், கூகுளில் போட்டு பாருங்கள், உங்களுக்கு நிறைய தகவல் கிடைக்கும். அப்பயாவது நம்பி நீங்கள் சாப்பிட பழகுங்க, கூட்டுக்கறியாக சாப்பிட்டு பழகுங்க.
ம்.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி நன்றி.